வணக்கம், கஜா டிவி முக்கிய செய்தி. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நாகர்கோவில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக நெசவாளர் காலனி நடுக்காட்டு இசக்கியம்மன் கோவில் சந்திப்பில் நாகர்கோவில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் வழக்கறிஞர் ஜே எஸ் நவீன்குமார் மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வார்டு எண் பதினேழில் நடைபெற்ற முப்பத்தி ஒன்றாவது நாள் தொடர் பரப்புரை தெருமுனை கூட்டம் நாகர்கோவில் மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் ஜே எஸ் நவீன்குமார் தலைமையில் வார்டு தலைவர் வசந்தி, வேத சுதர்சனம், ஜெயசுந்தர், யூஜின் தேவதாஸ், மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவர் மாதவன் பிள்ளை, சிவசாமி, கந்தசாமி, தேவதாஸ் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மண்டல தலைவர் சிவபிரபு, ஆதிராம், மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் பொதுச் செயலாளர்கள் தேவசகாயம், பிரகாஷ், செலின், அலோசியஸ் மணி, ஜெயசிங், கார்த்திக், எமனேசர், குமரன், சுயம்புலிங்கம், ஸ்டாலின், தேவஜெகன், ஆறுமுகம், ஐஎன்டியூசி வடலி மகாலிங்கம், மாநகர மகிளா காங்கிரஸ் மாநகர தலைவி சோனி மிதிலினா, மாநில துணைத் தலைவி சாந்தா, வார்டு தலைவர்கள் விஜி, ஹரீம், ராஜேஸ்வரி, கிளாட்சன், ராமகிருஷ்ணன், ஹெப்சி ராணி, ராஜா மார்த்தாண்டன் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மேலும் அமைப்புசாரா தொழிற்சங்க துணைத் தலைவர் ஜெயசிங், கிராம கமிட்டியின் பயிற்சியாளர் கிங்ஸ்டன் மற்றும் சிறுபான்மையினர் மாநகர தலைவர் பாவலர் சபிக் சித்திக் நன்றி உரை ஆற்றினார்கள்.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.